ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ரெசிபி ஒன்று, நல்ல ஒரு அருமையான ரெசிபி ஒன்று செய்ய போகிறோம். பிரண்டையை வச்சு இட்லி பொடி செய்வது எப்படின்னு பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: பிரண்டை ஒரு கட்டு, கடலை பருப்பு 2 ஸ்பூன், வெள்ளை உளுந்து 2 ஸ்பூன், பொட்டுக்கடலை 2 ஸ்பூன், சீரகம் 2 ஸ்பூன், மிளகு 2 ஸ்பூன், புளி கொஞ்சம், காஞ்ச மிளகாய் 2, கருவேப்பிலை ஒரு 10, நல்ல எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன், பூண்டு ஒரு 8 பல். இதை வச்சு தான் இன்றைக்கி பொடி செய்வது, பிரண்டை பொடி செய்வது எப்படின்னு பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? அதாவது இந்த பிரண்டை உடலுக்கு ரொம்ப நன்மையை கொடுக்கக்கூடியது. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டோம். கடாய் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம கடாயில் வச்சு ஒவ்வொரு பொருளாக வறுத்து எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு பூண்டும் பிரண்டையும் போட்டு வதக்கி எடுக்கிறோம். ரெண்டாவது மீதி வச்சுருக்கிற பொட்டுக்கடலை, கடலைப்பருப்பு, உளுந்து, சீரகம், அது எல்லாமே தனித்தனியாக போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கிறோம். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். அந்த பொன்னிறமாக வறுத்திங்கன்னா தான் நம்மளுக்கு தூள் செஞ்சாலும் நல்லா வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரியே நல்லா பொன்னிறமாக வர மாதிரி நல்லா வறுத்துக்குங்க. மிளகாயும் கருக விடாமல் வருங்க. அப்போ தான் நல்லா தூள் நல்ல ஒரு ஸ்மெல் வராது. அதனால் கருக விடாமல் ஒரு மீடியம் இதிலே வச்சு செய்யுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ நம்ம அடுத்ததாக பொடி செய்ய போகிறோம். மிக்சி எடுத்து ஃபஸ்ட்டு இந்த கடலை பருப்பு இதெல்லாம் வறுத்து வச்ச அதெல்லாம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பிரண்டையை போட்டு அரைக்க போகிறோம். பிரண்டையை போட்டு நல்லா அரைச்ச உடனே அப்போவே நம்மளுக்கே தெரியும், நல்ல ஒரு அருமையான ஒரு ஸ்மெல் வரும், நல்ல வாசனை அருமையாக இருக்கும். உப்பும் கொஞ்சம் கூட சேர்த்து வச்சு அரைச்சிங்க. அரைக்கும்போது சால்ட்டு போட்டு அரைக்கிறது தான் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பத்தலைனா கூட தேவைன்னா வச்சு கலந்துக்கலாம்.
இந்த பிரண்டையினுடைய பொடி வந்து உடலுக்கு ரொம்ப, அதாவது எலும்புக்கு நரம்புக்கு அதிக வலிமையை கொடுக்கக்கூடியது. பெரியவங்களுக்கு, அதாவது வயசானவங்களுக்கு வரக்கூடிய மூட்டு வலியை தொடர்ந்து சாப்பிட்டாங்கன்னா அந்த மூட்டு வலியே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு பலத்தை கொடுக்கக்கூடியது. இதை இதேமாரி செஞ்சு பார்த்து எப்படி இதுன்னு பார்த்து நீங்களும் அந்த பலன் அடையணும்னு கேட்டுக்கிறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.